வணக்கம். திமுக கூட்டணியே மீண்டும் ஆட்சியமைக்கும் வெளியான பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவு. அதிர்ச்சியில் அதிமுக, தவெக. அப்படி திமுக கூட்டணி எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும் என அந்த கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. இந்த முறை தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி இந்த முறை போட்டியிட இருப்பதால் களத்தை கணிக்க முடியாமல் அரசியல் நோக்கர்களே திணறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பிரபலமான இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளது. வழக்கமாக மக்களவைத் தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் தான் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகும். ஆனால் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்தும் மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் வெளியாகும். அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தை ஒட்டியும் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை ஒட்டியும் மக்களின் அரசியல் நிலைப்பாட்டை அறிய இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது மக்களவைத் தேர்தல் நடத்தப்பட்டால் என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வெல்லும் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளன. இதில் இன்றைய தினம் மக்களவைத் தேர்தல் நடந்தால் நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளுடன் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வெல்லும் என்று அந்த கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளுடன் அதிமுக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தவெக வரவிருக்கும் தேர்தலில் பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை வாக்கு சதவீதத்தை பெற வாய்ப்புள்ளதாகவும் இந்த கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக தரப்பில் எடுக்கப்பட்ட ஒரு ரகசிய கருத்து கணிப்பில் தங்களுக்கு முப்பது சதவீத வாக்குகள் வரை கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இந்த கருத்து கணிப்பில் பதினைந்து சதவீதம் மட்டுமே தவெகவிற்கு கிடைக்கும் என கூறப்பட்டிருப்பது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கருத்து கணிப்பு மக்களவைத் தேர்தலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட தற்போது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சட்டமன்ற தேர்தலோடும் ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. இது முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட திமுகவினருக்கு மிகுந்த உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் திமுக சார்பிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரகசிய கருத்து கணிப்பு ஒன்றை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதில் விஜயின் வருகையால் திமுகவின் ஓட்டு சதவீதம் பாதிக்கப்படுவது உண்மை என்றாலும் கூட மீண்டும் திமுக கூட்டணியே ஆட்சியமைக்கும் என்றும் அந்த கருத்து கணிப்பு முடிவிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது தேர்தல் நடந்தாலும் திமுக கூட்டணி நாற்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று திமுக கூட்டணியே ஆட்சியமைக்கும் என்றும் பதினைந்து சதவீத வாக்குகளோடு விஜயின் தவெக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.